அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி இனி அவ்வளவுதான். விஜயுடைய வருகையால் நாம் தமிழர் கட்சி காலியாகிவிட்டது. கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட மிக குறைவான வாக்குகளை தான் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறப்போகிறது என்கிற ஒரு கருத்துருவாக்கம் கடந்த சில நாட்களாகவே சிலரால் உருவாக்கப்பட்டு வருகிறது. அதில் சமீபத்திலே மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய ஐயா மணி அவர்களும் அந்த கருத்துருவாக்கத்தில் இணைந்திருக்கிறார். சமீபத்தில் அவருடைய சில நேர்காணல்களை எல்லாம் பார்க்க நேரிட்டது. விஜயுடைய வருகையால் seeman முடிந்து போய்விட்டது நாம் தமிழர் கட்சி என்று பேசுகிறார். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பேசுகிறாரு, அதிமுக பாஜக கூட்டணியால் விஜய் முடிந்து போய்விட்டார் என்று பேசுகிறார். நமக்கு ஒன்றும் புரியலை. இப்போ இந்த கருத்து இருக்குது இல்லையா, விஜயுடைய வருகையால் சீமானுக்கு பாதிப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு, இந்த கருத்துருவாக்கம் விஜய் கட்சி ஆரம்பித்து வந்தார் இல்லையா, அப்போதிலிருந்து பரவலாக சிலரால் பேசப்பட்டே வருகிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை எதை வைத்தெல்லாமோ வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தார்கள், முடியலை. ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே வந்தது. அப்போ விஜய் வருகிறார். அப்போ விஜயிடம் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது, அவர்களெல்லாம் இளைஞர்களாக இருக்கிறார்கள். அப்போ விஜய் வரக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ தும்முனாதான் சரியா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் அப்போ இளைஞர்கள் எல்லாம் விஜய் பக்கம் இருக்கிறாங்க. அப்போ சீமானிடமும் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அப்போது விஜய் வருகையால் சீமானிடம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோரும் விஜய்க்கு போய்விட்டார்கள் என்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கினால் மக்கள் நம்புவார்கள் இந்த கருத்தை. அது கொஞ்சம் யதார்த்தமாக நம்பக்கூடிய வகையில் இந்த கருத்து இருக்கும். அதனால் இந்த கருத்துருவாக்கத்தை செய்வோம் என்று விஜய் வந்ததுமே இந்த கருத்துருவாக்கத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்போது வரைக்கும் அந்த கருத்துருவாக்கத்தை தான் ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நிறைய செய்திகள் எல்லாம் கூட ஊடகங்கள் மூலமாக வெளியிட்டார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து இளைஞர்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள், குண்டோடு வெளியேறுகிறார்கள், சீமானை விட்டு விஜய் பக்கம் செல்கிறார்கள் என்று சொல்லி இல்லாத செய்திகளை, பொய்யான போலியான அவதூறு செய்திகளை எல்லாம் ஊடகங்கள் மூலமாக வெளியிட்ட கருத்துக்கள் எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம். ஏற்கனவே அது குறித்து பேசியிருக்கிறோம். இப்போ ஐயா மணி அவர்கள் எந்த அடிப்படையில் இந்த கருத்தை பேசினார்னு நமக்கு புரியலை. அதுக்குள்ளாடி நம்ம போக வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் இதே ஐயா மணி அவர்கள் தான் கடந்த தேர்தல்களில் கூட நாம் தமிழர் கட்சி அவ்வளோதாங்க, ஒரு 3 விழுக்காடு 4 விழுக்காடு தான், இதுக்கு மேல் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி இருக்காது என்று சொன்னவர் ஐயா மணி அவர்கள். அவருடைய அந்த கருத்தை பொய்யாக்கித்தான் நாம் தமிழர் கட்சி 7 விழுக்காடு வாக்களை பெற்றது. 8 விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இன்றைக்கு நிற்கிறது. ஐயா மணி அவர்கள் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த கருத்துகள் ஏற்கனவே இவரால் சொல்லப்பட்ட கருத்துகள், சொல்லப்பட்டு பொய்யாக்கப்பட்ட கருத்துகள். அப்போ அவருடைய கருத்துக்கள் எந்த அளவிற்கு நம்பகத்தகுந்த கருத்தாக இருக்கும் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு செய்தி நம்ம இதில் என்ன பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இளைஞர்கள் தான் அதிக அளவில் இருக்கிறார்கள், இப்போ எல்லாருமே விஜய் பக்கம் போயிட்டாங்க என்று. நாம் தமிழர் கட்சியில் இளைஞர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் ஏதோ நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் கடந்த தேர்தலில் வாக்கு செலுத்தியது போன்றும், இப்போ விஜய் வந்ததும் அந்த இளைஞர்கள் எல்லோரும் அங்கே சென்று விட்டது போன்றும் இவர்கள் பேசக்கூடிய கருத்து தான் ரொம்ப நகைச்சுவையான கருத்தாக இருக்காது. நாம் தமிழர் கட்சிக்கு 36 லட்சம் வாக்குகள் விழுந்தது. அந்த 36 லட்சம் வாக்குகளும் இளைஞர்களுடைய வாக்குகள் மட்டுமா என்று கேட்டால் இல்லை. அனைத்து தரப்பட்ட வயதை சார்ந்த மக்களுடைய வாக்குகளும் தான் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள். அந்த வாக்குகளில் பெருவாரியான வாக்குகள் இளைஞர்களுடைய வாக்குகள். அந்த இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலுக்காக, நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்பாட்டிற்காக, நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தங்களுக்காக, நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளுக்காக, அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சுகளுக்காக வாக்கு செலுத்திய மக்கள் தானே தவிர வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக வாக்கு செலுத்தியவர்கள் அல்ல. நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த 36 லட்சம் வாக்குகளும் முழுமையாக நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு விழுந்த வாக்குகள். அந்த வாக்குகள் எந்த காலத்திலும் மாறாது. ஒரு சில வாக்குகள் வேண்டுமானால் மாறலாம். சிலர் விஜய் அவர்கள் புதிதாக வர்றாரு, புதிதாக வருகிற ஒருவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்போம் என்று கூட ஒரு சிலர் வேணா மாறலாம். அது இயல்பு. விஜய் மட்டுமல்ல, எந்த கட்சி புதிதாக வந்தாலும் புதிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற ஒரு மனநிலையில் சில மக்கள் இருக்கலாம். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த 3 விழுக்காடு தான் கிடைக்கும் இனி நாம் தமிழர் கட்சிக்கு, 4 விழுக்காடு தான் கிடைக்கும் என்பதெல்லாம் அபத்தத்திலும் அபத்தம், பொய்யிலும் பொய், அவதூறிலும் அவதூறு. நாம் தமிழர் கட்சி குறித்து கட்சியின் மீது ஈடுபாடு கொண்ட ஆர்வமுள்ள வெளியே இருந்து ஆதரிக்கக்கூடிய நபர்கள் பரவலாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், செயல்பாடுகள் எல்லாம் சரியாக இருக்கிறது, கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் நாம் தமிழர் கட்சி எளிதில் அதிகாரத்தை தொடும். இதுதான் நீண்ட காலமாக நாம் தமிழர் கட்சி மீது அக்கறை கொண்ட நபர்கள் சொல்லக்கூடிய கருத்து. கடந்த ஒரு 2 ஆண்டு காலமாக, இன்னும் சொல்ல போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடித்து அண்ணன் seeman அவர்கள் மாவட்ட வாரியாக பயணம் மேற்கொண்டு வருகிறார். கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்காக கட்சியினுடைய நிர்வாக அமைப்பிலேயே நிறைய மாற்றங்கள் செய்யப்பட்டதன் விளைவாக கட்சியினுடைய உட்கட்டமைப்பு வலிமைப்படுத்தப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சி வேர் பரப்பி செல்லாத கிராமமே இல்லை என்கிற அளவிற்கு எல்லா இடத்திலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்பு வேகமாக வலுப்பெற்று வருகிறது. அப்ப கள நிலவரம் அப்படி இருக்கிறப்போ எப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் வந்து குறையும், நாம் தமிழர் கட்சியில யாருமே இல்லை என்று எப்படி நீங்கள் சொல்வீர்கள்? கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு கூடிய கூட்டங்களில், அண்ணன் seeman அவர்களுடைய கூட்டங்களாக இருக்கட்டும், மற்ற தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், அந்த கூட்டங்களில் எல்லாம் எந்த அளவிற்கு கூட்டம் கூடுகிறதோ அதை விட அதிக அளவிற்கு கூட்டம் இப்போதும் சேர்கிறது. அப்ப எதை வைத்து இந்த கருத்துருவாக்கத்தை செய்கிறீர்கள் நீங்கள்? எதை வைத்து செய்கிறீர்கள்? ஊடகங்களில் செய்திகள் வெளியிடுவார்கள், நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சி அடைந்து விட்டது, எல்லோரும் கூண்டோடு செல்கிறார்கள் என்று சொல்லி. ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உண்மையா? தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களில் எந்த ஊடகம் அறத்தோடு சரியான செய்திகளை வெளியிடுகிறது? நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது என்கிற செய்தியே அவர்கள் வெளியிட மாட்டார்கள், இந்த ஊடகங்கள் வெளியிடாது.
வெளியிடாது. பெரும்பாலான தேர்தல்களிலும் தேர்தல் முடிவுகள் வருகிற போது கூட நாம் தமிழர் கட்சியை காட்ட மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை விட குறைவான வாக்குகளை பெறக்கூடிய கட்சிகளை எல்லாம் ஊடகங்கள்ல காட்டுவாங்க. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ மக்கள் நல செயல்பாடுகளில் நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டு வருகிறது. ஏதாவது ஊடகங்கள் காட்டுமா? காட்டாது. அப்போ ஊடகங்கள் காட்டல, ஊடகங்கள் புறக்கணிக்கிறது, இல்லைன்னா ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செய்திகளை பரப்புகிறது என்கிற அந்த செய்திகள் எல்லாம் வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி வளரலை என்று யாராவது சொல்வார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி குறித்த தெளிவான முழுமையான புரிதல் அவர்களுக்கு இல்லை என்பதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஐயா மணி அவர்களுக்கும் அதைத்தான் நான் சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சி எப்படி இயங்குகிறது, களத்தில் எப்படி செயல்படுகிறது என்கிற செய்திகள் உங்களுக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். யாரோ ஒரு சிலர் உங்களிடம் சொல்லக்கூடிய சில செய்திகளை கேட்டு நீங்கள் சொல்கிறீர்களா, இல்லை உண்மையிலேயே உங்களுக்கு நாம் தமிழர் மீது ஏதாவது வருத்தம் இருக்கிறதா, அதனால் இப்படி சொல்கிறீர்களா என்பது நமக்கு தெரியல. சரி, அது இருக்கட்டும் ஒரு புறம். ஐயா மணி அவர்கள் பேசுகிற போது இன்னும் சில செய்திகள் எல்லாம் சொல்றாரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, seeman பாஜகவோடு கொஞ்சம் ஐக்கியமா வர்றாரு என்கிற ரீதியிலே சில கருத்துக்கள் எல்லாம் பேசுகிறார். அண்ணாமலையை அன்பு இளவல் என்று சொல்கிறார். நயினார் நாகேந்திரனே வந்து அவர் பாஜகவுடைய தலைவராக பதவியேற்றதற்கு வாழ்த்துகிறார். அண்ணாமலையோடு ஒரே மேடையை பகிர்ந்து கொள்கிறார். அப்போ இதையெல்லாம் எப்படி பார்ப்பது என்று சொல்லிவிட்டு அவரே சொல்கிறார், பாஜகவோடு seeman கூட்டணி வைக்க மாட்டார் என்று சொல்லி அவரே சொல்கிறார். வைப்பார் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை, அப்படியெல்லாம் நான் நினைக்கவில்லை என்று சொல்லி தெரியுதில்ல. அப்புறம் ஏன் இந்த பேச்சை பேசி ஒரு பாஜகவுடைய பி டீம் போன்று மற்ற கட்சிகள் எப்படி நாம் தமிழர் கட்சியை ஒரு தவறான முறையில் கட்டமைக்க நினைக்கிறதோ அப்படி எதுக்கு நீங்கள் கட்டமைக்கணும்? நாங்கள் தான் ஒவ்வொரு முறையும் தெளிவாக சொல்கிறோம், பாஜக மனிதகுல விரோதி என்று சொல்கிறோம். சொன்னதும் உடனே அவர் என்ன கேட்கிறாருன்னா, மனிதகுல விரோதி என்று சொல்கிறீர்கள், ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவருக்கு நீங்கள் வாழ்த்து சொல்கிறீர்கள் என்று சொல்லி, அன்பு இளவல் என்று சொல்கிறீர்கள் என்று சொல்லி, வேற என்ன கெட்ட வார்த்தை போட்டு திட்டணுமா? என்னது இது? கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக நாம் அவர்களை எதிர்க்கிறோம். அதற்காக தனி மனித உறவில் விரிசல் வர வேண்டும், தனிப்பட்ட முறையில் நீங்க போய் சண்டை போடணும். கருத்தியல் ரீதியான சண்டை தான் இங்கே நடக்கும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். பாஜக, திமுக, அதிமுக, காங்கிரஸ், இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் யார் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில்? இந்த கட்சிகளினுடைய பொறுப்புகளில் அது வந்து நீங்க வார்டு பொறுப்பு தொடங்கி மாநில தலைவர் பொறுப்பு வரைக்கும் இந்த கட்சிகளில் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் யாரு? யாரு? எல்லாம் தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், நம்முடைய உறவினர்கள், அண்ணன் தம்பி இருப்பாங்க, சித்தப்பா பெரியப்பா, மாமா மச்சான் இருப்பாங்க. அப்போ அவர்களை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்? நீ இன்னொரு கட்சியில் இருக்கிற, அதனால் நான் உன்னை எதிரியாக தான் பார்ப்பேன் என்று சொல்லி அப்படி பார்க்க வேண்டுமா? இல்லை உன்னுடைய கருத்தியலை, கோட்பாட்டை நான் எதிர்க்கிறேன் என்று சொல்ல வேண்டுமா? அதை பல முறை அண்ணன் seeman அவர்கள் தெளிவுபடுத்திட்டார். ஏன் இன்னொரு கட்சியில் இருக்கிறான் என்கிற காரணத்திற்காக, இன்னொரு கொள்கையை கோட்பாடை அவன் ஏற்றிருக்கிறான் என்கிற காரணத்திற்காக அவனும் நானும் எதிரி என்று ஆகிவிட மாட்டோம். எங்களுடைய உறவு வந்து அதில் விரிசல் வந்து விடாது. கருத்தியல் தான் எதிரி, கோட்பாடு தான் எதிரி, அதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தனி நபர்கள் எதிரிகள் அல்ல. இப்போ நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன், என் தம்பி இன்னொரு கட்சியில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னுடைய தம்பியை இன்னொரு கட்சியில் இருக்கிறான்ங்கிற காரணத்திற்காக நான் என் தம்பியை எதிரியாக பார்க்கணுமா, இல்லை அவனுடைய கருத்தியலை கோட்பாட்டை நான் எதிர்க்க வேண்டுமா?
அப்போ எப்படி நம்ம இதை பார்க்கிறது சொல்லுங்க? அப்போ அரசியல் நாகரிகம் என்கிற ஒன்று இருக்கிறது இல்லையா? என்னதான் எதிர்கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய தலைவர்களை நம்ம வந்து கண்ணியத்தோடு தான் பேச வேண்டும், மாண்போடு தான் பேச வேண்டும். இப்போ பாஜகவினுடைய மேடையில் அண்ணன் seeman அவர்கள் போய் கலந்து பேசினார் என்றால் அதை விமர்சிக்கலாம். பாஜக மேடையில் சீமானுக்கு என்ன வேலை? பாஜகவை எதிர்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு பாஜக மேடையில் என்ன வேலை என்று கேட்கலாம். ஆனால் இங்கே SRM நிறுவனம் அவர்கள் ஒரு கல்லூரியிலே ஒரு விழா நடத்துகிறார்கள், அதிலே அண்ணாமலையை கூப்பிடுகிறார்கள், அண்ணன் seeman அவர்களை கூப்பிடுகிறார்கள். அப்போ அதில் நம்ம போகிறோம். இது அந்த நிகழ்ச்சியை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறாரா? எப்படி நம்ம இதை பார்ப்பது? அப்போ இதையெல்லாம் வைத்து பாஜகவினுடைய ஒரு பி டீம் போன்று இவர்கள் பாஜகவினுடைய முகமாக செயல்படுகிறார் என்பது போன்று ஒரு கருத்துருவாக்கத்தை எல்லாம் செய்கிறார் என்றால், ஐயா மணி அவர்களுடைய இந்த கருத்துக்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறப்போ நமக்கு ஒரே ஒரு செய்தி மட்டும் தெரிகிறது. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வளர்வதை ஐயா மணி அவர்கள் விரும்பலை. அவர் நாம் தமிழர் கட்சி இங்கே வளரவே இல்லை, நாம் தமிழர் கட்சியில யாரும் வாக்கு செலுத்தாதீங்க, அந்த கட்சி வளராது, அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினாலும் வெல்லாது என்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை அவர் செய்கிறார். இப்போ இது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் செய்கிறாரா என்று பார்த்தால், இவ்வளவு நாளும் விஜயை புகழ்ந்து கொண்டிருந்தார், இப்போ விஜயை விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டார். விஜய் வந்து இந்த தேர்தலில் அவர் வந்து தனியாக நின்றால் கூட அவரால் வெல்ல முடியாது என்று சொல்கிறார். இப்போ சொல்றாருங்க, விஜய் கட்சியால் எந்த இடத்துலையுமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது இந்த 26 தேர்தலில் என்று சொல்லி. இவர் தான் சொன்னார் விஜயுடைய வருகையால் சீமானுக்கு பெரிய பாதிப்பு என்று சொல்லி. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வச்சனால விஜய்க்கு பாதிப்பு என்று சொல்கிறார். அப்ப அதிமுக பாஜக வாக்காளர்கள் தான் விஜய் வசம் இருந்தார்களா? இப்போ அவர்கள் கூட்டணி வைத்த காரணத்தால் அவங்க வந்து அங்க போறாங்களா? அதாவது சிறுபான்மை மக்கள் எல்லாமே வந்து கிறிஸ்தவர் இஸ்லாமியர்கள் வந்து விஜய்க்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க அப்படிங்கிற கருத்தையும் சொல்றார். அதிமுக பாஜக வந்த காரணத்தால் அந்த கூட்டணி வராமல் இருந்தால் விஜய்க்கு வாக்கு செலுத்தியிருப்பார்கள் அவர்கள் எல்லாம். இப்போ அந்த கூட்டணி வந்தனால் அவர்கள் எல்லோரும் திமுகவுக்கு வாக்கு செலுத்துகிறார்கள், அப்படிதானே? திமுகவுக்கு தான் இவர்கள் எல்லோருமே வாக்கு செலுத்த வேண்டும். அந்த கருத்தை சொல்லுங்க. அதைத்தானே நீங்கள் சொல்ல வருகிறீர்கள், அதைத்தானே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் சொன்னாங்க, மணி அவர்கள் திமுகவை எதிர்ப்பது போன்று இப்போது பேசுவார், ஆனால் தேர்தல் நேரத்தில் அவர் வந்து பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு திமுகவுக்கு வேலை செய்வார், திமுகவுக்கு ஆதரவாக பேசுவார் என்று சொல்லி. ஏன்னா சமீப காலமாக ஐயா மணி அவர்கள் கடந்த ஒரு ஓராண்டு காலமாக திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். அப்போது நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். இவர் இப்போது எதிர்ப்பதையெல்லாம் பார்க்க வேண்டாம், தேர்தல் வரட்டும், திமுக பக்கம் தான் போய் நிற்பார் என்று சொல்லி. இப்போ மெல்ல மெல்ல திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை நோக்கி ஐயா மணி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நிலைப்பாட்டோடு நகரக்கூடிய நபர்களுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்வது பிடிக்காதுதான், அதை ஏற்க மாட்டார்கள் தான். அப்போ இது போன்ற கருத்துருவாக்கங்களை செய்வார்கள். ஆனால் இது போன்ற கருத்துருவாக்கங்கள் எல்லாம் ஏற்கனவே பல முறை செய்யப்பட்டது. பல முறை செய்யப்பட்டு அந்த கருத்துருவாக்கங்கள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி பல முறை தன்னை நிரூபித்து விட்டது. ஒவ்வொரு தேர்தலிலும் 1, 4, 7, 8 என்று சொல்லி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் இது போன்ற கருத்துருவாக்கங்கள் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கிவிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகரும் என்பதை வருகிற 2026 தேர்தல் முடிவுகள் வருகிற போது பார்க்கலாம்.